மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, அவையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, சக மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் எனது முத்தான முத்தமிழ் வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்த விடயம் tamil மொழிக்கு ஐரோப்பியரின் பங்களிப்பு. தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழை அமுதாகவும் அதன் சுவையை உணர்வுகளோடும் ஊடுருவ விட்டார் பாவேந்தன் பாரதிதாசன். தமிழின் சிறப்பை நாம் அம்மொழியுடன் வழித்தோன்றலாக வந்ததனால் மட்டும் பெருமைப்பட கூறவில்லை. அந்நியர்களான ஐரோப்பியர்களும் ஆங்கிலேயர்களும் நம்மை அடிமை கொள்ள வந்தபோது tamil மொழியின் வளத்தையும் பொலிவையும் கண்ணுற்று வியந்து போற்றியுள்ளனர். tamil மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் கூட அதன் சிறப்பை உணர்ந்து வடமொழியின் துணையுடன் வளர்த்த ஒரே மொழி tamil மொழியாகும். tamil என்னும் தாழ்ந்த மனப்பான்மையை நீக்கவும் வழிகோலிய பெருமை மேலை நாட்டு நல்லறிஞர்களையே சாரும். அவர்கள் சமயத்தை பரப்புவதற்காக தமிழகத்திற்கு வருகை தந்திருப்பினும் tamil மொழியின் இனிமை, மாட்சி, சிறப்பு, தொன்மை, எளிமை என்பவற்றை கற்று தமது வாழ்நாளை tamil மொழிக்கு தொண்டாற்றுவதிலேயே கழித்தனர். tamil இலக்கியங்களில் கண்ட இயற்கை நலன், அறிவு விளக்கம், அன்பு வளர்க்கும் பண்புகளையும் கற்று தேர்ந்தனர். தமிழை முதன் முதலாக அச்சிலேற்றி பல நூல்களையும் சிற்றிதழ்களையும் வெளியிட்டனர். tamil உரைநடைகளை சொற்களாக பிளந்து எழுதுவதற்கு வழிகாட்டினர். அந்த வகையில் அவர்களது வருகை tamil மொழிக்கு ஒரு பெரும் மறுமலர்ச்சி காலம் என்றுதான் கூற வேண்டும். அதன் அடிப்படையில் சீகன் பால்கு, ராபர்ட் டி நோப்லி, வீரமா முனிவர், doctor Winslow, doctor Caldwell, G U Pope, Camille Sulaville போன்ற இன்னும் பல பெரியார்களையும் கூறலாம். அந்த வகையில் சீகன் பால்கு என்பவரை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு கிறிஸ்தவ சமயத்திற்கு தொண்டாற்றுவதற்காக வருகை தந்திருந்தார். tamil மொழியின் சமயம், வரலாறு, மருத்துவம் என்பவற்றில் உள்ள நாற்பதாயிரம் சொற்களை தொகுத்து ஒரு செய்யுளகராதியை உருவாக்கினார். அந்த செய்யுளகராதியில் பதினேழாயிரம் இலக்கிய வழக்கு சொற்களும் மரபு தொடர்களும் இடம்பெற்றன. ஆசியா கண்டம் முழுவதும் சுற்றித் திரிந்த பெருமையோடு பிரிட்டன் நாட்டிற்கு சென்ற வேளை அந்நாட்டு மத தலைவரால் லத்தீன் மொழியில் வரவேற்பு உரை நிகழ்த்தப்பட்டது. அதற்கு சீகன் பால்கு, என்னுடைய மறுமொழியை ஒரு மொழியாக பேசப் போகிறேன். அது இறைவனால் மனிதனுக்கு அளிக்கப்பட்ட செல்வத்துள் முதன்மையானது, அதுவே tamil மொழி என tamil மொழியின் சிறப்பை உணருமாறு செய்தார். அத்தோடு இத்தாலி நாட்டைச் சேர்ந்த ராபர்ட் டி டோம்லி என்பவர் தன்னை ஒரு இத்தாலி நாட்டு அந்தணர் என கூறிக்கொண்டார். அதனை மக்களுக்கு அறியப்படுத்த தலையிலே குடுமி, கையிலே கமண்டலம், காலிலே பாத குறடு, காது குத்திக் கொண்டு நெற்றியிலே சந்தன பொட்டுமிட்டு தன்னை ஒரு தமிழக துறவியை போன்று காண்பித்தார். அதனைத் தொடர்ந்து இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி என்பவர் ஆயிரத்து எழுநூற்று பதினோராம் ஆண்டு சமயத்திற்கு தொண்டாற்றுவதற்காக வருகை தந்திருந்தார். அவர் பின் வீரமா முனிவர் எனும் பெயர் கொண்டு தமிழிலே தேம்பாவணி எனும் காப்பியத்தை படைத்தார். தமிழில் நிலவிய மணிப்பிரவாள நடையை நீக்கி தனித்தமிழ் உரைநடைகளை கொண்டு வந்தார். முதன் முதல் அகராதியை வெளியேற்றிய பெருமை இவரையே சாரும். அது மட்டுமல்லாது tamil மொழியின் ஓர் எழுத்தை உச்சரிக்கும் போது அதன் வரி வடிவமும் தோன்றும் என மேலை நாட்டு நல்லறிஞர் கமில் சுலபில் கூறியுள்ளார். திருக்குறளை மொழிபெயர்த்து உலக பொதுமறையாக்கிய பெருமை ஐரோப்பியர்களையே சாரும். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது tamil மொழியை வளர்ப்பதற்காக tamil அறிஞர்கள் மட்டுமல்லாது அந்நியர்களான ஐரோப்பியர்களும் ஆங்கிலேயர்களும் பல பங்களிப்பை வழங்கியுள்ளனர் என கூறி போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரை தூற்றுவார் தூற்றட்டும், எதுவரினும் நில்லேன், தொடர்ந்து செல்வேன், வெற்றி எனும் இலக்கை அடையும் வரை எதிர் நீச்சலிட்டு செல்வேன் என கூறி எனது பேச்சை திரையிட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.